வணக்கம். இன்னைக்கு ஒரு Bharathiyarkavithai பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சுதந்திர தாகம். ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த நம் நாட்டை மீட்க போராடி கொண்டிருந்த காலத்திலேயே பாரதியார், அதாவது என் முண்டாசு கவிஞன் பாடினான், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. அந்த ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த நம் நாட்டை மீட்க போராடி கொண்டிருந்த காலத்திலேயே பாடிய ஒரு பாடல் தான் இது, ஒரு கவிதை. தலைப்போ சுதந்திர தாகம். சுதந்திர தாகம். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். என்றெம தன்னகை விலங்குகள் போகும், என்றெம தின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும், அன்றொரு பாரத மாக்க வந்தோனே, ஆரியர் வாழ்வினை யாதரிப்போனே, வென்றி தருந்துன்னை நின்னருளன்றோ, மெய்யடி யோமினும் வாடுதல் நன்றோ. பஞ்சமும் நோயினின் மெய்யடி யார்க்கோ, பாரினில் மேன்மைகள் வேறினி யார்க்கோ, தஞ்சமடைந்த பின் கைவிடலாமோ, தஞ்சமடைந்த பின் கைவிடலாமோ, தாயும் தன் குழந்தையை தள்ளிடப் போமோ, தாயும் தன் குழந்தையை தள்ளிடப் போமோ, அஞ்சலென்றருள் செய்யும் கடமையில்லாயோ, ஆரிய நீயுநின் அறமறந்தாயோ, ஆரிய நீயுநின் அறமறந்தாயோ. வெஞ்செயலரக்கரை வீட்டிடுவோனே, வெஞ்செயலரக்கரை வீட்டிடுவோனே, வீர சிகாமணி ஆரியர்கோனே, வீர சிகாமணி ஆரியர்கோனே. என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று என் முண்டாசு கவிஞன் பாடிய கவிதை வரிகள்தான் சுதந்திர தாகம் என்றும் தலைப்பிலே அழகாக இருந்தது. நான் இன்று அதை வாசித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து வேறொரு தலைப்பில் வேறொரு கவிதையில் சந்திப்போம். நன்றி.